இந்த மண்ணிலே சாணிப்பால் சவுக்கடிக்கு சாவுமணி கட்டிய இந்த புரட்சியான மண்ணிலே தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் 5வது மாநில மாநாடு கடந்த 2 தினங்களில் மிக சிறப்பான முறையிலே நடந்து முடிந்தது. 2 நாட்களும் தமிழகம் முழுவதிலும் இருந்து களத்திலே சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக தன்னுடைய களப்போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற களப்போராளிகள் ஒரு 400க்கு மேற்பட்ட களப்போராளிகள் அந்த மாநாட்டிலே பிரதிநிதிகளாக கலந்து கொண்டார்கள். கடந்த 3 ஆண்டு காலங்களில் தமிழகம் முழுவதிலும் நடந்திருக்கின்ற சாதிய ஆணவ படுகொலைகள், சாதிய வன்கொடுமைகளுக்கு எதிராக இந்த தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி கடந்த 3 ஆண்டு காலத்தில் நாங்கள் நடத்தி இருக்கின்ற போராட்டங்கள் 266. தமிழகத்திலே வேறு எந்த இயக்கமும் நடத்தாத மிக ஆழமான இந்த சாதிய சமூகத்தை வேரறுக்கின்ற போராட்டங்களை ஒரு 266 போராட்டங்களை நாங்கள் நடத்தி இருக்கின்றோம். அது குறித்து எங்களுடைய பிரதிநிதிகள் ஆழமான விவாதத்தை நடத்தினார்கள். நாங்கள் தலையிட்ட சாதிய ஆணவ படுகொலை வழக்குகள் மட்டும் 26. இந்த பொதுக்கூட்டத்திலே எங்களுடைய அன்பு சகோதர சகோதரிகள் அமர்ந்திருக்கின்றார்கள். கடந்த 3 ஆண்டு காலத்திலே எண்ணற்ற கனவுகளோடு தன்னுடைய திருமண வாழ்க்கையை எதிர்கொண்டு, ஆனாலும் இந்த மிக கொடூரமான சாதிய கொடுவாளுக்கு தன்னுடைய வாழ்க்கை இணையர்களை பலி கொடுத்த 25ற்கு மேற்பட்ட இளைஞர்களும் யுவதிகளும் இந்த பொதுக்கூட்டத்திலே அமர்ந்திருக்கின்றார்கள். நேற்றைய தினம் அவர்களுக்கு நாங்கள் ஒரு பாராட்டு நிகழ்ச்சியை வைத்தோம். ஏனென்று சொன்னால் பல இளைஞர்கள் தன்னுடைய வாழ்க்கை இணையரை பலி கொடுத்த உடனேயே வீட்டுக்குள் முடங்கி வருகின்றார்கள். ஆனால் இந்த இளைஞர்களும் யுவதிகளும் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியோடு கைகோர்த்து என்னுடைய இணையரின் உயிர்தான் இறுதியான உயிராக இருக்க வேண்டும், இந்த சாதிய கொடுவாளுக்கு இரையாகின்ற கடைசி உயிராக இருக்க வேண்டும், எனவே அதற்கெதிரான போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம் என்று சொல்லி பல்வேறு இளைஞர்களும் யுவதிகளும் எங்களுடைய போராட்டத்தில் இணைந்தார்கள். இன்றைக்கு சாதிய ஆணவ படுகொலைக்கு சிறப்பு சட்டம் வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியும் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியும் தமிழக அரசை நாங்கள் வலியுறுத்தி வந்து கொண்டிருக்கின்றோம். தமிழக முதல்வர் இதை இந்த காலகட்டத்தில் கேட்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் சமூகத்திலே இந்த குரல் இப்போது ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. கடந்த காலத்திலே மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியும் அதனுடைய இயக்கங்களும் மட்டுமே அழுத்தமாக சொல்லிக் கொண்டிருந்த இந்த கோரிக்கை என்பது இன்றைக்கு பொது சமூகத்தால் மிகவும் ஆழமாக முன்வைக்கப்படுகின்ற ஒரு கோரிக்கையாக இருக்கின்றது. எனவே இந்த கோரிக்கையை தமிழக அரசு உடனடியாக ஏற்றுக்கொண்டு வருகின்ற காலகட்டங்களிலே இந்த சாதிய ஆணவ படுகொலைக்கு சிறப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று சொல்லி தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி சார்பாக இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல நாங்கள் கடந்த 3 ஆண்டு காலத்தில் நாங்கள் சந்தித்த மலக்குழி மரணங்கள் 19. உண்மையிலேயே இந்தியாவில் மட்டும்தான் மனித மலத்தை மனிதன் கையால் அள்ளுகின்ற ஒரு அவலமான நிலைமை என்பது இந்தியாவில் இன்றைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்தியாவிலே இருந்து எத்தனை ராக்கெட்டுகள் விட்டால் என்ன, விண்வெளியில் எத்தனை சாதனைகள் படைத்தால் என்ன, ஆனால் இந்த சமூகத்திலே மனித மலத்தை மனிதன் கையால் அள்ளுகின்ற ஒரு இழி தொழிலை இன்றைக்கும் நம்முடைய சகோதரர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட மலக்குழிக்குள் இறங்கி அந்த சாக்கடையை சுத்தம் செய்கின்ற போது விஷவாயு தாக்கி இறந்த 19 நம்முடைய அன்பு தொழிலாளர்களுடைய இணையர்கள், அவர்களுடைய குழந்தைகள் இன்றைக்கு அனாதைகள் ஆக்கப்பட்டோம் என்று அவர்கள் கண்ணீரோடு இருந்த போது தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி அவர்களுக்கு தோள் கொடுத்தது, அவர்களுக்கு கரம் கொடுத்தது, அந்த போராட்டத்தை நடத்தியது. இப்படி மனித மலத்தை மனிதன் அள்ளுகின்ற இழிவுக்கு முடிவு கட்டுகின்ற சட்டம் வந்து 2013ஆம் ஆண்டே வந்துவிட்டது. இன்றைக்கு வரை ஒரு ஆண்டிற்கு 20-25 தொழிலாளிகள் மலக்குழிக்குள் இறங்கி மரணமடைந்து கொண்டிருக்கின்றார். அநேகமாக இப்படி சட்டம் வந்தாலும் கூட ஒருவர் கூட சட்டத்தின் அடிப்படையில் தண்டிக்கப்படுவது கிடையாது. எனவே இந்த சட்டத்தை மிகச் சரியாக அமுல்படுத்த வேண்டும். இன்றைக்கு எத்தனையோ பக்கத்து நாடுகளில், உலகின் பல்வேறு நாடுகளில் இது போன்று சாக்கடைகளை அகற்றுவதற்கு, கழிவுகளை அகற்றுவதற்கு அதிநவீன எந்திரங்கள் எல்லாம் வந்துவிட்டது. எத்தனை நாடுகளில் அதிநவீன எந்திரம் வந்தாலும் அது இந்தியாவிற்குள் மட்டும் வருவதற்கு மறுக்கின்றது. ஏன்? அது இந்தியாவினுடைய இந்த சாதிய சமூகம் அந்த அறிவியல் தொழில்நுட்பங்களை எல்லாம் இந்தியாவுக்குள் வரவிடாமல் தடுத்து கொண்டிருக்கின்றது. எத்தகைய அறிவியல் முன்னேற்றம் ஏற்பட்டாலும் கூட இன்றைக்கும் தூய்மை இந்தியா திட்டம் என்ற ஒரு திட்டத்திற்கு விளம்பரம் தருகின்ற நம்முடைய தேசத்தினுடைய பிரதமர் விளக்கமாற கையில வச்சுக்கிட்டு தான் போஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். விளக்கமாற கையில வச்சுட்டு தான் போஸ் கொடுத்துட்டு இருக்கிறாரு. எவ்வளவு அதிநவீன எந்திரங்கள் எல்லாம் இந்த கழிவுகளை அகற்றுவதற்கு உலகின் பல்வேறு நாடுகளில் வந்துவிட்டது. ஆனால் எத்தனை பத்தாண்டுகள் ஆனாலும் அது இந்தியாவிற்குள் வர மறுக்கின்றது. காரணம், இந்த சாதி ஆதிக்க சமூகம் அதை வருவதற்கு தடையாக இருக்கின்றது. எனவே இந்த தடைகளை உடைத்து இது போன்று மனித மலங்களை மனிதன் அகற்றுகின்ற அவல நிலைமைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொல்லி தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியினுடைய 5வது மாநில மாநாடு தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கின்றது. அந்த தீர்மானத்தை முன்வைத்த போராட்டங்களை நாங்கள் எதிர்காலத்தில் தொடருவோம். அதே போல நாங்கள் களத்திலே ஏராளமான போராட்டங்களை நடத்தி இருக்கிறோம். எங்களுடைய வேலை அறிக்கை சொல்லுகின்றது, கடந்த 3 ஆண்டு காலங்களில் மட்டும் SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி பெற்றுக் கொடுத்த நிதி எவ்வளவு தெரியுமா?
100 கோடி, 100 கோடியை நாங்கள் அவர்களுக்கு தீருதவியாக பெற்றுக் கொடுத்திருக்கின்றோம். ஒவ்வொரு பாதிக்கப்பட்ட குடும்பமும் அந்த தீருதவியை வாங்கும் போது கண்ணீரோடு பெறுவார்கள். அவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுத்திருக்கின்றோம். அரசு வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுத்திருக்கின்றோம். அந்த வேலை வாய்ப்பிற்குரிய உத்தரவை பெறும்போது அவர்கள் கண்ணீரோடு பெறுவார்கள். அவர்கள் வாங்குகின்ற பணத்திற்காக அவர்கள் கண்ணீர் வடிக்கவில்லை. அவர்கள் வாங்குகின்ற வேலைக்காக அவர்கள் கண்ணீர் வடிக்கவில்லை. அந்த பணமும் அரசு வேலையும் தாங்கள் இழந்த மாண்பை மீண்டும் பெறுகிறோம் என்று கண்ணீரோடு அவர்கள் அந்த பணத்தை பெற்றிருக்கின்றார்கள். இன்னும் பல்லாயிரக்கணக்கான கோடிகளை பல்வேறு ஒவ்வொரு போராட்டங்களிலும் நாங்கள் போராடி அவர்களுக்கு பெற்று தந்து கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த தமிழ்நாடு தீண்டாமை இந்த அமைப்பை துவங்கும் போது எங்களுடைய அன்பு தலைவர் தோழர் என் வரதராஜன் அவர்கள் குறிப்பிட்டார். அதாவது இந்த மனித மனங்களை பண்படுத்துகின்ற வேலையை தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி செய்யும் என்று அவர் சொன்னார். உண்மையிலேயே இந்த சமூகத்தில் இந்த சாதிய குற்றங்களை செய்கின்ற அந்த மனித மனங்களை பண்படுத்துகின்ற வேலையை தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றது. களப்பணியோடு சேர்ந்து கருத்தியல் பிரச்சாரத்தையும் இந்த சமூகத்தில் நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். கடந்த காலத்திலே பள்ளிகளிலே ஒரு ஆய்வை செய்தோம். 441 பள்ளிக்கூடங்களில் நாங்கள் செய்த ஆய்விலே 25ற்கு மேற்பட்ட பள்ளிக்கூடங்களிலே பள்ளிக்கூட கழிவறைகளை அங்கு இருக்கின்ற தலித் குழந்தைகள் சுத்தம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவு அவலமான பள்ளிக்கூடங்கள் தமிழகத்திலே இருக்கின்றது பாருங்கள். பல பள்ளிக்கூடங்களிலே சத்துணவுக்கு 2 வரிசைகள், தலித் குழந்தைகளுக்கு ஒரு வரிசை, பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த குழந்தைகளுக்கு ஒரு வரிசை. இது இந்தியாவினுடைய பள்ளிக்கூடங்களுடைய இன்றைய நிலைமை. நாம் இன்றைக்கும் இந்த மனித மனங்களை பண்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய பிரச்சாரத்தை பள்ளிக்கூடங்களிலிருந்து துவங்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் அங்கன்வாடியிலிருந்து துவங்க வேண்டும். சமீபத்திலே ஒரு அங்கன்வாடி மையத்திற்கு நாங்கள் சென்ற போது அந்த உணவை சாப்பிட மறுத்து 7 குழந்தைகள் தனியாக அமர்ந்திருந்தார்கள். அந்த குழந்தைகளிடம் போய் கேட்டோம், இந்த சாம்பார் அவ்வளவு மனம் மணக்குதே, ஏன் சாப்பிடாம உட்கார்ந்து இருக்கீங்க அப்படின்னு. இல்ல இல்ல, இங்க சாப்பிட்டா எங்களுக்கு வந்து வயிறு வலி வருது அப்படின்னு அந்த குழந்தைங்க சொல்லுச்சு. அப்படியா, பரவாயில்ல, இன்னைக்கு டாக்டர்கிட்ட நாங்க கூட்டிட்டு போயிடுறோம், சரியாயிரும், அதுக்கப்புறம் சாப்பிடுங்க அப்படின்னு. அந்த குழந்தைங்க அடுத்த பதில் என்ன தெரியுமா சொல்லுச்சுங்க? எங்க அம்மா சொன்னாங்க, இங்க சமைக்கிற லட்சுமி அக்கா சமைச்சா நீங்க சாப்பிடக்கூடாது, அதனால வயிறு வலி வரும்னு எங்களுக்கு சொல்லியிருக்காங்க, அதனால எங்க அம்மா அப்பாட்ட போய் பேசுங்கன்னு அந்த குழந்தைங்க சொன்னது. இந்த மனித மனத்தை பண்படுத்துகின்ற வேலையை நாம் அங்கன்வாடி மையங்களிலிருந்து நாம் துவங்க வேண்டி இருக்கின்றது, பள்ளிக்கூடங்களிலிருந்து துவங்க வேண்டி இருக்கின்றது. இந்த சமூகம் முழுவதிலும் அத்தகைய பிரச்சாரத்தை மேற்கொள்ள வேண்டி இருக்கின்றது. அதற்கான உறுதியை, அதற்கான தீர்மானத்தை, தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி இந்த மாநாட்டிலே எடுத்திருக்கின்றது. நிச்சயமாக வர்க்க போராட்டம் என்பது சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிரான போராட்டமும் தான். கூலி போராட்டத்துடன் சேர்ந்து இந்த சாதிய ஆதிக்கத்திற்கு எதிரான போராட்டத்தையும் இணைந்து நடத்துவதற்கான உறுதியை இந்த மாநாட்டிலே வந்திருக்கின்ற ஒவ்வொருவரும் எடுத்திருக்கின்றோம். அத்தகைய போராட்டத்தை முன்னெடுப்போம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.